வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இப்போ தமிழ் புக்கை வந்து நான் வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க போகிறேன், இல்லை கேட்க போகிறேன். எப்படி? அதாவது இப்போ 6th புக்கில் மொத்தம் 9 இயல் இருக்கு இல்லையா? அதில் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாவது இயல் எடுத்துக்கிறேன். அதில் சாப்டர் வைஸாக இருக்கும்ல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரேண்டமாக ஒரு சாப்டர் எடுத்துக்க போகிறேன். அதில் ஃபஸ்ட்டாக திருக்குறள் ஒன்று இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ அந்த திருக்குறளை நான் என்ன பண்ணிக்கிறேன், செலக்ட் பண்ணிக்கிறேன். இது இருக்கு பாருங்கள், திருக்குறள் செலக்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தா லைன் பை லைன் நோட்ஸாக இருக்கும். எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தா மொத்தம் 21 லைன் இருக்குது, முக்கியமான லைன்ஸு, சரிங்களா? இதை தான் நம்மளால் படிக்கிறதுக்கு தான் டைம் இல்லைல்ல, நம்ம வேலை தானே செய்கிறோம். ஸோ மொத்தம் 21 லைன் இருக்குது இல்லையா? இதில் நான் என்ன பண்ண போகிறேன், நம்ம மொபைலில் பாட்டு கேட்பேன்ல, அதே மாதிரி இங்கே ஒரு ப்ளே பட்டன் கொடுத்துருக்கேன். அதை ஜஸ்ட்டு கை வைங்களேன்,
எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களைக் கொண்ட நூல் எது? திருக்குறள்.
பாரு அப்படியே படிச்சிச்சு.
வாழ்வியல் நூல் மற்றும் நீதி நூல் எது? திருக்குறள். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எது? திருவள்ளுவ மாலை.
அடா அடாடா, இருங்க, இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
சமச்சீர் சீர்தூக்கும் கோல் போல் அமைந்துள்ள.
ஸோ இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு சாப்டராக எடுத்து அந்த சாப்டரில் ஒன் பை லைன் பை லைனாக கொஷின் ஆன்சர் படிக்கிற மாதிரி அதுவே வாய்ஸில் கொடுத்துரும். ஜஸ்ட்டு நீங்கள் கேட்டாவே போதும், புக்கு படித்ததுக்கு ஈக்குவலுங்க. இந்த 6th 7th 8th புது புக்கில் வெறும் 4 மணி நேரம் 48 நிமிஷம் கேட்டாவே போதுங்க. அடடா, எப்படி? நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு 6த்துலேருந்து 8th வரைக்கும் அழகாக யூனிட் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு இயலாக எடுத்து அதில் இருக்கிற சாப்டர்ஸில் எப்படி வாய்ஸில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இல்லை சார், என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. கீழே இப்போ டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அதில் 6th to 12th Tamil அப்படின்னு இருக்கும். 6th to 12th தமிழ்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுங்க.
இதில் தான் 6th to 12th வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்தில் ஒரு இயல் விடாமல், இல்லை ஒரு சாப்டர் விடாமல் எல்லா சாப்டருக்கும் வாய்ஸ் வடிவத்தில் கொடுக்க போகிறோம். சூப்பரு. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ 6th book எடுத்துக்கிட்டா 1 மணி நேரம் 24 நிமிஷத்தில் படிச்சிருங்க. சராசரியாக 1.5 மணி நேரம் நீங்கள் கேட்டால் ஒரு புக்கு க்ளோஸு. சூப்பரு. 7th புக்கில் 1 மணி நேரம் 36 நிமிஷத்தில் படிச்சிரும். 8th புக்கில் 1 மணி நேரம் 48 நிமிஷத்தில் படிச்சிரும். ஆக மொத்தம் இந்த 3 புக்கு நீங்கள் கேட்கறதுக்கு, படிக்கிறதுக்கு இல்லை, கேட்கறதுக்கு 4 மணி 48 நிமிஷம். சராசரியாக 5 மணி நேரம் இதுக்கு நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா முடிஞ்சிச்சுப்பா, 3 புக்கு க்ளோஸ். அடடா, ஈஸியாக இருக்குமே. ஈஸி தான். இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக கீழே பாருங்கள். இப்போ 6th Tamil ஒரு வரி வினா விடைன்னு கொடுத்துட்டு இயல் 1 2 3 9 7 இருக்கும். அதே மாதிரி 7த்துக்கு கொடுத்துருப்பேன், அதே மாதிரி 8த்து கொடுத்துருப்பேன். இப்போ 8th வரைக்கும் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் எல்லாமே 6th to 12th வரைக்கும் அப்டேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பாருங்களேன், முக்கியமாக இது என்ன சீரியஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்து 190க்கு மேற்பட்ட கேள்விகள் போட முடியும். அதுக்காகத்தான் 190+ நோக்கிய பயணம்னு டெஸ்ட் சீரியஸ் நடத்திட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக 7th book முடிச்சாச்சு. 6th 7th Tamil finish பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக 8த்துக்கான பிளான் கூடிய சீக்கிரம் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடியே இந்த வாய்ஸ் கொடுத்துடலான் தான் வாய்ஸ் ஃபைலாகவே கொடுத்துட்டேன். நீங்கள் ஜஸ்ட்டு வாய்ஸ் கேட்டு கூட டெஸ்ட்டு எழுதிக்கிங்க. ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ எப்படி இந்த டெஸ்ட்டு, ஐ மீன் இந்த வாய்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. சரிங்களா? நம்ம இப்போ 8th book படிக்கிறதால நான் 8th book எடுத்துட்டு எல்லா லிங்க்குமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இப்போ இதில் இயல் 1ன்னு இருக்கு இல்லையா, அதை கை வைங்க. எந்த இது ஒன்றாலும் நீங்கள் கை வைக்கலாம். சரிங்களா? அந்த பச்சை கலர் பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிங்கன்னா இப்போது உங்களுக்கு ஒரு பேஜுக்கு போகும். இதில் இயல் 1ல் இருக்கிற சாப்டர் எல்லாமே லிஸ்ட் இருக்குங்க. இப்போ பாருங்களேன், இதில் 8th புக்கில் இயல் 1ல் 5வது சாப்டரா எழுத்துக்கள் பிறப்புன்னு இருக்கும். சரிங்களா? நீங்கள் புக்கில் போய் சாப்டர் பாருங்க, தெரியும். அடுத்தது 4வது சாப்டரா சொற்பூங்கான்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது 3வது சாப்டரா தமிழ் வரி வடிவ வளர்ச்சி அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்ததா 2வது சாப்டரா தமிழ் மொழி மரபு அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சாப்டரா தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்னு இருக்கும். கரெக்டாக இது ரிவேர்ஸில் இருக்குது, பரவாயில்ல. சரிங்களா? இப்போ இதில் நீங்கள் எந்த சாப்டர் படிக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் சாப்டரா? ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் கை வைங்க. கை வச்சிங்கன்னா இது வந்து அந்த பேஜுக்கு கொண்டு போகும். நடுவில் விளம்பரம் வரும், பட் விளம்பரம் தவிர்க்க முடியாது. சரிங்களா? இது வந்து பார்த்தா அழகாக அப்படி வந்துட்டீங்கன்னா அங்கே பாருங்கள், முதல்ல நீங்கள் வேகமாக தள்ளிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளே பட்டன் இருக்காதுங்க. பொறுமையாக தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஃப்ரீ சர்வீஸ்ன்றதால பெரிய ஹோஸ்டிங்லாம் கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், முதல் உங்களுக்கு பெஸ்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். அந்த லைன் பை லைன் நோட்ஸை ஒரு முறை அப்படியே கீழே வரைக்கும் பார்த்துன்னு வந்துருங்க. மொத்தம் எத்தனை இருக்குது? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 19 கொஷின் வித் ஆன்சர் இருக்குது. கரெக்டா? கரெக்ட். இப்போது நீங்கள் 19 இருக்கு இல்லையா, அப்படிங்க மேலே வாங்க. மேலே வந்துட்டா உங்களுக்கு ப்ளே பட்டன் இருக்கும். நம்ம மொபைலில் ப்ளே பட்டன் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், ப்ளே பட்டன் இருக்குது, வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ ப்ளே பண்ணிட்டு நீங்கள் லாக் பண்ணிட்டா கூட, மொபைலை லாக் பண்ணிட்டா கூட அது பட்டன் ப்ளே ஆகும். மொத்தம் எவ்வளோ நேரம்னா வெறும் 1.54 நிமிஷம், அதாவது 2 நிமிஷங்க. 2 நிமிஷத்தில் சாப்டர் 1 க்ளோஸ். அடடா, இந்த பாருங்க, ப்ளே பண்ணி காமிட்டுமா? ப்ளே பட்டன் ஆயித்துங்க. உங்களுக்கு கேட்கலன்னா இங்கே வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணுங்க.
தமிழ்மொழி வாழிய வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? பாரதியார்.
நீங்கள் அப்படியே இதை பார்த்துன்னு கூட படிக்கலாங்க.
எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? பாரதியார். நிரந்தரம் என்பதன் பொருள் என்ன? காலமும் முழுமையும்.
நான் இருங்க இது சவுண்டை பண்ணிடுறேன்.
வைப்பு என்பதன் பொருள் என்ன?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இதை வச்சுட்டு கூட கேட்கலாம்.
பாடவர் யார்?
அப்படி இல்லை நான் படிக்கிறேன் அப்படின்னா இங்கே லைன் பை லைன் நோட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதை அங்கே ப்ளே பண்ணிட்டு இதை அப்படியே பார்த்துட்டு வந்தாவே போதும். ஒரு முறை பார்த்துக்கிட்டே அந்த வாய்ஸை ஹெட்செட்லேயோ அல்லது கேட்டுக்கிட்டோ நீங்கள் என்னும் போது இந்த சாப்டர் ஒரு முறை பார்த்தாவே போதுங்க, அழகாக மெம்பரில் ஏறும். நீங்களும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஒன்றும் இது இல்லை, நாங்கள் எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறோமே. கிட்டத்தட்ட இந்த பேஜ் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க பாருங்களேன். எங்கள் எல்லார்கிட்டையும் நம்ம பிரதர் சிஸ்டர்கிட்டலாம் அனலைஸ் பண்ணி இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுங்க பாருங்கள். 2185 பேர் ஆல்ரெடி இதுக்கு நாங்கள் டெமோ காமிச்சாச்சு. அவங்க எல்லாம் பார்த்துட்டு சூப்பர்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இது வந்து எத்தனாவது, 7th புக்கா 8th புக்கா? 8th புக்கா? இல்லை 8th book தான். பாருங்கள், 8th புக்கில் இயல் 1. அப்போ 6th book 7th புக்கெலாம் பார்த்துங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் என்னை கேட்டிங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எப்படி ஒன்றாலும் இருந்துங்க, முதல்ல இதை ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஒரு முறை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க, போதும். நீங்கள் படித்ததுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, 10 முறை மக்கப் பண்ணுறதுக்கு ஒரு முறை கேட்டாவே போதும். சரிங்களா? நான் அவ்வளோ பில்டப் கொடுக்கல, ஏன்னா அந்த அளவுக்கு பேக்ரவுண்டில் இப்படி யாருமே கொடுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய இன்ஸ்டியூட் கூட இவ்வளோலாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ நான் அடுத்தது வந்து பாருங்களேன், இதுலேயே தமிழ் மொழி மரபுன்னு இருக்குது ரெண்டாவது சாப்டரா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ அந்த பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஒவ்வொரு இதுவுமே உங்களுக்கு டைட்டிலே இங்கே இருக்கும், டைட்டில் ஃபோட்டோவே வச்சு கொடுத்துருப்போம். நீங்கள் ஜஸ்ட்டு அந்த எந்த இது வேணுமோ அதை அந்த இது இருக்குல்ல தலைப்பை, அதை கிளிக் பண்ணாவே போதும். சரிங்களா? புரியுதுங்களா? இப்படியே வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், தமிழ் மொழி மரபில் 2 நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். ப்ளே பண்ணிட்டுங்க. ப்ளே பண்ணிட்டு சவுண்டு கண்ட்ரோல் பண்ணிங்க.
வாழ்வுக்குரிய ஒழுக்கமுறை டாஷ் எனப்படும்.
அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறது தான் படிக்கும்.
ஒழுக்கம்.
சரிங்களா?
மொழிக்குரிய முறை டாஷ் எனப்படும். மரபு. செய்யுளுக்கு மரபுக்கும் உள்ள தொடர்பைப் பற்றி கூறும் நூல் எது? தொல்காப்பியம்.
அடா அடா அடா, அப்படியே பாருங்க, செம்மையாக இருக்குது.
நிலம்.
கரெக்டுங்களா?
வாழ்.
நான் இதுங்க ஆஃப் பண்ணிக்கிறேன்.
விசும்பு ஒரு 5.
அவ்வளோதாங்க. இதாங்க நம்மளுடைய ஸ்ட்ரக்சரு. ஸோ இதே மாதிரி தான் நம்ம 6th இருந்து 12th வரைக்கும் கொடுக்க போகிறோம். ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? ஆனால் நம்ம டெஸ்ட்டு பிரகாரம் போனால் தான் கரெக்டாக இருக்கும். மொத்தமாக ஒரே நேரத்தில் கொடுத்தா நீங்களும் பார்க்க மாட்டீங்க இல்லையா? அதனால தான் முதல்ல 3 புக்கு கொடுத்துட்டோம். சரிங்களா? So 6th book, 7th book, 8th book பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து ஆல்ரெடி நம்ம 6th புக்கும் 7th புக்கும் டெஸ்ட் வச்சு முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இதை எப்போ நீங்கள் டெஸ்ட்டு எழுதணுங்க, இதை அப்படியே கேட்டிங்கன்னா அந்த கொஷின் படிக்கும் போதே உங்கள் மைண்டில் ஆன்சர் வந்துடும். அப்படி இருக்கும். சரிங்களா? 8th வந்து இப்போ டெஸ்ட்டு நான் பிளான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இதையும் கேட்டு முடிச்சிருங்க. 4 மணி நேரங்க. நீங்கள் என்ன ஒரே நாளில் அப்படியே 4 மணி நேரம் உட்காந்துலாம் கேட்க வேணாம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒதுக்குனா கூட 5 நாளில், நான் சொல்கிறது தெளிவாக புரியுதா பாருங்கள். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், அந்த 1 மணி நேரம் கூட கால் மணி நேரம் கால் மணி நேரமாக நீங்கள் ஒரு நாளை கால் மணி நேரம் கால் மணி நேரமாக மாற்றிக்கினா கூட சூப்பர். சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 5 நாளில் 3 புக்கும் முடிஞ்சு போச்சுங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு சும்மா ஃப்ரீ டைமில் ஸோ மொபைல் உக்காந்துன்னு கண்டதை பார்த்துன்னு உக்காந்துருக்கோம். இது அழகாக கேட்கலாம் இல்லை? சரிங்களா? புரியுதுங்களா? இது எப்படி இருக்குது பிளான்ன்றது தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் பொறுத்து தான் அடுத்தடுத்தாக நாங்கள் அப்டேட் பண்ண முடியும். அடுத்தது 9th கொடுக்குறோம், 10th, 11th, 12th ஃபுல்லாகவே கொடுத்துறோம். சரிங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதில் வேறு ஏதாவது அப்டேட் பண்ணணும், வேறு ஏதாவது விஷயம் மாற்றணும் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். தப்பு இருந்தால் தப்பு எது இருக்குதோ, இப்போ நான் WhatsApp நம்பர் சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் அதை மாற்றிடுறோம். சரிங்களா? தப்பு இல்லாமலாம் எதையுமே செய்ய முடியாது. இருந்த அளவுக்கு 99% பர்ஃபெக்டாகவே இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.